குமரி மாவட்டம் நாகர்கோவிலில் உள்ள ஆட்சியர் அலுவலக நாஞ்சில் கூட்டரங்கில் வைத்து மாதம் ஒருமுறை மீனவர்கள் குறைதீர்க்கும் கூட்டம், விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டம் நடைபெறுவது வழக்கம். ஆனால் கடந்த மூன்று மாதங்களாக மீனவர்கள் குறைதீர்க்கும் கூட்டம் நடத்தப்படவில்லை. இந்நிலையில் கடந்த வாரம் குறைதீர்க்கும் கூட்டம் நடத்தப்படுவதாக அறிவிப்பு இருந்தது. ஆனால் அதுவும் தள்ளி போடப்பட்டது. பின்பு இன்று நாகர்கோவில் ஆட்சியர் அலுவலக நாஞ்சில் கூட்டரங்கில் வைத்து மீனவர்கள் குறைதீர்க்கும் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் ஆட்சியர் கலந்து கொள்ளவில்லை. அதற்கு பதிலாக மாவட்ட வருவாய்த்துறை அதிகாரி கூட்டத்தில் தலைமை தாங்கியிருந்தார். மீனவர் சங்கங்களை சேர்ந்த ஏராளமான மீனவர்கள் கலந்து கொண்டனர். அப்போது அதிகாரியிடம் மீனவ சங்கங்களை சேர்ந்த பிரதிநிதிகள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மீனவர்களுக்கு உள்ள குறைகளை அரசிடம் தெரிவிப்பதற்கு மாதம் ஒருமுறை மீனவர் குறைதீர்க்கும் கூட்டம் நடத்த வேண்டும். ஆனால் டிசம்பர் மாதம், ஜனவரி மாதம் கூட்டம் நடத்தப்படவில்லை. தற்போது பிப்ரவரி மாதம் நடத்தப்படுகிறது ஏன் என கேள்வி எழுப்பினர். கடந்த வாரம் நடக்க வேண்டிய கூட்டம் தள்ளி போடப்பட்டது, இன்றுதான் நடக்கிறது என அதிகாரிகளை சாடினர். மேலும் ஆட்சியர் கலந்து கொள்ளவில்லை. தங்களின் குறைகளை அதிகாரிகளிடம் தெரிவித்து தீர்ப்பதற்கு வழியில்லாமல் எங்களை அதிகாரிகள் புறக்கணிக்கிறார்கள். மேலும் அதிகாரிகள் தங்கள் மனுக்களை சென்னைக்கு அனுப்பிவிட்டதாக பதில் கூறுகிறார்கள். பிரச்சினை தீர்ந்ததா என கேட்டால் மனுவை சென்னைக்கு அனுப்பி வைத்து விட்டுவிட்டோம் என பதில் கூறுகின்றனர் என அகில இந்திய மீனவர் சங்கத்தினர் அதிகாரிகளை கண்டித்து கூட்டத்தை புறக்கணித்து வெளிநடப்பு செய்தனர்.